மாலை பொழுதுல பெண்கள் தீபம் ஏற்றும் போது என்ன மாதிரி தவறுகள் சின்ன சின்னதா செய்யறாங்க, அதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு நீங்க எதெல்லாம் சொல்லுவீங்க?
ஜோதி தணல்ல தான் இறைவனை பார்க்கணும். இறைவன் வந்து ஒளி சுரூபம். இறைவனுங்கிறது உருவம் கிடையாது. திரிய தூண்ட தூண்ட அது ஒன்றும் பிரகாசமா தான் ஆகும். நம்ம வாழ்க்கை பிரகாசமா ஆகணும்னா ஆறு மணி விளக்கேத்தினாலும் அந்த விளக்கேற்றக்கூடிய ஆயிலுக்குள்ள இந்த ஒளி பிரகாசம் எங்க வீட்டுல இருக்கக்கூடிய இருள்களை விளக்கணும், எங்க வீட்டுல சந்தோஷத்தை கொடுக்கணும், எங்க வீட்டுல நிம்மதியை கொடுக்கணும். ஒரு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகுது அந்த இடத்துல உட்காந்து பக்தி ஸ்ரத்தையோடு.
இன்னைக்கு நம்ம பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி SRISHTI OLI சார்பாக நான் அறிமுகப்படுத்த போற ப்ராடக்ட் இதுதான். அதிர்ஷ்டத்தை ஈர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு மூலிகை தைலம் அப்படின்னு இதை சொல்லலாம். இதை எப்படி பயன்படுத்தினா நமக்கு அதிர்ஷ்டம் தானா தேடி வரும் அப்படின்னா, உங்க வீட்டுல நீங்க விளக்கேத்துவீங்க இல்லையா, அந்த தீபத்துல அந்த தீப ஆயில்ல ஒரு ரெண்டு டிராப் விட்டுறலாம். அப்படி இல்லைன்னா டிஃப்யூசர் யூஸ் பண்றீங்க அப்படின்னா டிஃப்யூசர்ல ஒரு ரெண்டு அல்லது மூன்று சொட்டுகள் இதை விட்டுட்டு டிஃப்யூசர் ஆன் பண்ணி விட்டுட்டோம்னாலும் இதுல இருக்கக்கூடிய நறுமணம் நம்ம இல்லம் ஃபுல்லா பரவி நமக்கு ஒரு நல்ல தன்மையை கொடுக்கும், அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ யாருக்கெல்லாம் அதிர்ஷ்டம் வேணுமோ இந்த ப்ராடக்டை வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோல நம்பர் இருக்கு, ஐநூறு ரூபாய் இந்த ப்ராடக்ட். வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி இமீடியட்டா புக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பதிவுக்குள்ள போயிடலாம். SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தினமும் காலை மாலை ரெண்டு வேளையும் நம்ம இல்லங்கள்ல தீபம் ஏற்றுவதை நம்ம வழக்கமா வச்சிருப்போம். அப்படி நம்ம மாலை பொழுதுல தீபம் ஏற்றும் பொழுது ஒரு சில தவறுகள் நம்மள அறியாமலேயே செஞ்சுடுவோம். அது என்னென்ன மாதிரியான தவறுகள், அதை எப்படிலாம் அவாய்ட் பண்றது நல்லது அப்படின்ற சொல்றதுக்கு தான் Sai Balaji அவர்கள் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஜி.
வணக்கம் சார். ஜெய் புவனேஸ்வரி.
சொல்லுங்க ஜி, மாலை பொழுதுல பெண்கள் தீபம் ஏற்றும் போது என்ன மாதிரி தவறுகள் சின்ன சின்னதா செய்யறாங்க, அதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு நீங்க எதெல்லாம் சொல்லுவீங்க?
ஸோ எல்லார் வீட்லேயும் இந்த தவறு இருக்கும். அது சொன்னால் எனக்கே ஏற்கனவே தெரியுமாப்பா, நீ இது வேற புதுசாக சொல்றீங்கன்னா. ஸோ புதுசாக தெரியாதவங்களுக்கு இது சொல்லலாம்.
கண்டிப்பா,
ஸோ எந்த கேள்வி கேட்டாலுமே குரு வணக்கம் இல்லாமல் கிடையாது. ஸோ குரு வணக்கத்தோட ஆரம்பிக்கிறேன்.
நிச்சயமா.
என்னை ஈன்றெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதான்னு சொல்லுவாங்க. அவங்களோட அருள்வாக்கு மூலியமா நிறைய பேரோட கஷ்ட துன்ப துயரங்களை தீர்த்திருக்காங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் அவரோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தாகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்றாங்க அவரோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூணு விஷயங்களை வச்சு SRISHTI OLIன்ற ஒரு ஆன்மீக ஸ்தாபனத்தின் வாயிலாக எக்கச்சக்க பேரோட கஷ்ட துன்ப துயரங்களை இங்க காலடி எடுத்து வச்சாலே மாற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஆன்மீக ஸ்தாபனத்தை நம்ம உருவாக்கியிருக்கோம். இல்ல ஒவ்வொரு நாளும் பயனடைஞ்சவங்க நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ நம்மளோட வாழ்க்கையில கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்கிற இறைவனோட அனுகிரகத்தோட முழு பக்தியோட ஸ்ரத்தையோட இங்க ஒரே ஒரு பொருள் அவங்க பர்ச்சேஸ் பண்ணி பார்த்தாலும் அவங்களோட வாழ்க்கையில மாற்றத்தை பார்க்கலாம்க்கா. ஸோ நீங்க கேட்ட அந்த சுய பரிகாரம், அதாவது வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே சாயங்காலமானா விளக்கு பொருத்தணும் அப்படின்றது ஒரு விதி வச்சிருக்கிறாங்க. அதனால மணி ஆறாச்சு விளக்க பொருத்து அப்படின்னு சொல்றாங்க.
ம்
ஸோ அப்படி விளக்க பொருத்தணும் அப்படின்னும் பொழுது என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடமையேன்னு போய் விளக்க பொருத்துறாங்க.
எதனாலனா ஒண்ணு, ஒரு வீடுன்னு இருந்தா காலையில சாயங்காலம் ரெண்டு வேளை விளக்கு பொருத்தணும். நம்ம என்னதான் மின் விளக்குகள் போட்டாலும் இது வந்து கரண்ட்டு செயற்கை, இயற்கைன்னு ஒண்ணு இருக்குது. நம்ம அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் இப்படிதான் இருந்தாங்க. அதை வந்து நம்ம பின்பற்றினாதான் நம்ம வாழ்க்கை மாறும். இறைவன் ஒளி சொரூபம் தான். அதுக்குன்னு நம்ம கரண்ட்ல இறைவனை பார்க்க முடியுமானா பார்க்கலாம். ஸோ சில பேர் வந்து பாத்தீங்கன்னா கரண்ட் அவங்கள பாதிக்காது. ஸோ அந்த உடல் வந்து அந்த மின்காந்த சக்தின்னு சொல்லுவாங்க. இந்த விளக்கு ஏற்றும் பொழுது அந்த ஆயிலோ இல்ல கீயோ இல்ல நூத்தி முப்பத்தெட்டு மூலிகைகள் அவங்க ஏத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வைப்ரேஷன் அந்த திரி வழியா எரிஞ்சு திரி கருகும். ஆனா ஜோதி ஒரே மாதிரிதான் இருக்கும். ஸோ அந்த ஜோதி தணல்ல தான் இறைவனை பார்க்கணும். இறைவன் வந்து ஒளி சுரூபம், இறைவனுங்கிறது உருவம் கிடையாது. திரிய தூண்ட தூண்ட அது ஒன்றும் பிரகாசமா தான் ஆகும். நம்ம வாழ்க்கை பிரகாசமா ஆகணும்னா ஆறு மணி அந்த டான்னு நம்ம பெல்லு அடிக்குதா, அந்த முள்ளு நிக்குதா, நேரா போய் விளக்கேற்ற உட்காந்துடணும். ஸோ நான் வந்து காலையில குளிச்சுட்டேன், சாயங்காலம் நிறைய பேருக்கு தூங்குற பழக்கம், சாப்பிட்டா தூங்கிடுவாங்க.
மதியத்துல தூங்கிடுவாங்க.
ஸோ தூங்கிட்டாங்க அப்படின்னு சொன்னோம்னா சில பேர் குளிச்சாதான் பூஜை ரூம்குள்ள போகணும், அதனால நான் வந்து குளிக்கல, நான் வந்து பூஜை ரூம் போய் விளக்கேத்தல அப்படின்னு அவாய்ட் பண்ணிடுவாங்க. அப்படிலாம் இல்லாம முகம் மட்டும் அலம்புனா போதும். ஒரு பெண்ணுன்றவங்க முகத்தை அலம்பி நல்லா அழகா அவங்கள இது பண்ணிட்டு ஒரு பூ வச்சுட்டு விளக்கேற்றா உள்ள போகணும். உள்ள விளக்கேற்றும் பொழுது திரி போட்டு விளக்கேற்றுவாங்க நிறைய பேர். அந்த மாதிரி ஏற்றக்கூடாது. ஆயில் விட்டதுக்கு அப்புறம் தான் திரி போடணும். எந்த விளக்கேற்றினாலும் அந்த விளக்கேற்றக்கூடிய ஆயிலுக்குள்ள பச்சை கற்பூரம் நிச்சயமா போட்டாகணும்.
ம் ம்
ஒரு துள்ளி, ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரம் போடணும். அதுல ஒரு சிட்டிகை வந்து பாத்தீங்கன்னா கஸ்தூரி மஞ்சத்தூள் போடணும். இந்த மாதிரி போடும் பொழுது ரெண்டு திரியா தான் போடணுமே தவிர்த்து ஒருத்த திரி போடுவாங்க. சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு திரியை போட சின்ன அழகா எரியும் அப்படின்னு. பஞ்சை வந்து நல்லா உருட்டணும்னா ரெண்டு திரியா கிடைக்கும். அழகா ரெண்டு திரி எடுத்து நல்லா எண்ணெயில துவச்சு எடுத்து புழிஞ்சிட்டு விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி என் குலத்தை காக்க வந்த குலதெய்வமே, என் வீட்டுல இருந்து அருள் பாலிக்கக்கூடிய பித்ருக்களே, உங்களோட அனுகிரகத்தினால ஆசைனால இப்போ நான் இந்த வீட்டுல விளக்கேத்துறேன். இந்த ஒளி பிரகாசம் எங்க வீட்டுல இருக்கக்கூடிய இருள்களை விளக்கணும், எங்க வீட்டுல சந்தோஷத்தை கொடுக்கணும், எங்க வீட்டுல நிம்மதியை கொடுக்கணும், எங்க வீட்டுல ஆயுள் ஆரோக்கியத்தை கொடுக்கணும். இந்த வீட்டுல காலையில வேலைக்கு போனாங்க, காலையில படிக்க போனாங்க, காலையில வந்து இது பண்ணிட்டு போயிட்டு எல்லாரும் இப்ப வீட்டுக்குள்ள வர போறாங்க, இரவு இந்த வீட்டுல உறங்குவாங்க. அவங்களோட மனசு, அவங்களோட சிந்தனைகள், அவங்களோட விஷயங்கள் வந்து நல்லபடியா இருக்கணும். இந்த வீட்டுல இருக்கக்கூடிய எங்க எல்லாருமே நீ தான் வழி நடத்தி செல்லணும்னு சொல்லி மனசார வேண்டிட்டு விளக்க பொருத்தணும். விளக்க பொருத்துற நேரம் வரும்போது நம்ம பண்ணுவாங்க, மேட்ச் பாக்ஸ் கையில தான் குச்சி கையில எடுத்துருவாங்க. இப்படி ரெண்டு தட்டு தட்டுற போது ஒரு காலிங் பெல் அடிச்சா தோ வரங்க அப்படின்னு வச்சு ஓடிடுவாங்க. ஒரு ஃபோன் அடிக்க எடுத்து வச்சுட்டு ஆ சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இப்படி விளக்கேற்றுவாங்க. ஸோ கவன சதறல்கள் இருக்கக்கூடாது. ஸோ கடவுளுக்குன்னு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகுது அந்த இடத்துல உட்காந்து பக்தி சிரத்தையோட விளக்கேற்றணும். விளக்கேற்றும் பொழுது ஒத்த விளக்கா ஏற்றக்கூடாது, ரெட்டை விளக்கா ஏற்றணும். வெளியில வாசக்காலில் இருக்கக்கூடிய ரெண்டு வாயல் படியில ஃபர்ஸ்ட் விளக்கேற்றணும்.
ஜென்ரலாகவே வாயில் பள்ளியில ஏற்றிட்டு தான் உள்ள வந்து ஏற்றணும்.
நிலைவாசல்ல
நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, வீட்டில் இருக்கிற பூஜை ரூம்ல இருக்கிற காமாட்சி அம்மனை விளக்கு ஏற்றிட்டு வெளியில போய் விளக்கு ஏற்றுவாங்க. அப்படி வெளியில போய் விளக்கு ஏற்றக்கூடாது, உள் வெளியில விளக்கு ஏற்றிட்டு தான் உள்ள வரணும். ஸோ அப்படி ஏற்றிட்டு வரும்பொழுது என்ன ஆகும்னா, அங்கே ஒரு ஊதுபத்தியோ இல்லைன்னா ஒரு கம்ப்யூட்டர் சாம்பிராணியோ இல்லை ஒரு கப்பு சாம்பிராணியோ போட்டு நல்லா அந்த வீடை வந்து ஒரு நறுமணம் மிக்க கமிழக்கூடிய ஒரு இதுவாக மாற்றிடணும். அதே போல நமக்கு வந்து இறைவனோட மந்திரம் தெரிஞ்சா சொல்லலாம். எல்லாருக்குமே மந்திரம் வருமான்னு கேட்டா வராது. நாம ஜபம்னு ஒண்ணு இருக்குது. அந்த நாம ஜபம் இப்ப எனக்கு வந்து கருமாரி பிடிக்கும் அப்படின்னா ஓம் கருமாரியே போற்றி, ஓம் கருமாரியே போற்றி, ஓம் கருமாரியே போற்றி போற்றி சொல்லலாம். இல்ல எனக்கு வந்து ஆஞ்சநேயர் தான் பிடிக்கும்னா ஓம் ஆஞ்சநேயனே போற்றி, ஓம் ஆஞ்சநேயரே போற்றின்னு சொல்லலாம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தெய்வத்துக்குரிய நாம அர்ச்சனை இருக்கு. இந்த நூத்தி எட்டு நாம அர்ச்சனை, லட்ச அர்ச்சனைலாம் இருக்கு. ஸோ நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அதை பக்தி சிரத்தையா படிப்பாங்க. வீட்டுல இருக்கிற பெண்கள் வந்து லலிதா சகஸ்ரநாமம் படிக்கலாம், அதுக்கப்புறம் கட்கமால அர்ச்சனை படிக்கலாம், ஸ்ரீ ஸ்துதி படிக்கலாம். இதெல்லாம் படிக்க முடியலையா, ஒரு பாட்டையாவது போட்டு வச்சுட்டு நம்ம கேட்கலாம்.
போடலாம்.
அந்த ஒலிகள், அந்த மந்திர வார்த்தைகள் வீட்டுக்குள்ள ஒலிக்கணும். அதே போல அந்த ஆறு மணிக்கு அப்புறம் விளக்கு ஏத்தினா தான் அந்த அந்த சீரியல் படம் குடுக்குன்னு ஓடுவாங்க. இந்த சீரியலோ இல்ல மற்ற விஷயத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம அந்த ஆறுல இருந்து ஆறரைக்குள்ள ஒரு அரை மணி நேரமாவது அந்த இறைவனுக்குன்னு ஒதுக்கக்கூடிய நேரமா மாக்கித்தி அந்த மலர்கள் சில வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா காலையில போட்டிருப்பாங்க, ஒரு சாயங்காலம் விளக்கேற்றணும்னாக்கா அது காஞ்சி போய் கருகி போய் கிடக்கும். அதை எடுக்காம விட்டுருவாங்க. அது விளக்கேற்றத்துக்கு இப்போ ஆறு மணிக்கு விளக்கேற்றணும்னா அஞ்சரை மணிக்கெல்லாம் அதெல்லாம் எடுத்துடணும். ஆறு மணி தாண்டி எந்த பூவையும் எடுக்கக்கூடாது, எந்த ஒரு இதுவுமே எடுக்கக்கூடாது. அந்த பூஜை ரூம் நல்லா கிளீன், நீட் அண்ட் கிளீனா கிளீன் பண்ணி வச்சிருக்கணும். ஸோ பச்சை கற்பூரமும் அதுக்கப்புறம் ஜவ்வாது பவுடரை நல்லா அந்தந்த இடத்துல ஒரு வாரத்துக்கு ரெண்டு வாட்டியாவது அந்த இடத்துல போட்டால் நல்ல அதிர்ஷ்டமும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெய்வீக கடாட்சமும் ஏற்படும்.
தெளிச்சு
இந்த மாதிரி நம்ம பண்ண பண்ணதான் நம்ம வீட்டில் வந்து மாற்றம் வரும். அதே போல பெண்கள் வந்து நைட்டி போட்டுக்கிட்டு உள்ள போய் விளக்கேற்றக்கூடாது. ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புடவை மாற்றிட்டு விளக்கேற்றிட்டு கூட நீங்கள் அடுத்தது மாற்றிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணணும். இப்போ சுடிதார் போட்டிருக்காங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஸோ அது வந்து இரவுல போடக்கூடிய ஒரு ஆடைன்றதுனால அதை போட்டுட்டு கடைக்கு போறாங்க, அதை போட்டுட்டு எதுக்கு போறாங்க, அதை நம்ம தவறு சொல்லலை. ஆனா இறைவனுக்குன்னு கொடுக்கப்பட்ட ஒரு இடத்துக்கு நம்ம தூய்மையாக தான் போகணும்.
புரியுது.
ஸோ அந்த மாதிரி தூய்மையோட ஒரு தூய்மையான ஆடை போடணும், சுத்தமான ஆடை போடணும். அழுக்கு அதை எடுத்து மறுபடியும் போட்டுக்கிட்டு போய் உள்ள போகக்கூடாது. ஸோ உடல் சுத்தம் இல்லைனாலும் மன சுத்தம் தான் இறைவன் கேட்கிறான், நான் அதுதான் சொல்வேன். ஆனா ஆடைக்கு வந்து கர்மா உண்டு, ஆடைக்கு வந்து தோஷம் உண்டு. அந்த தோஷம் அந்த பூஜை ரூம்ல இருக்கக்கூடிய வைப்ரேஷனை பாதிக்க கூடாது.
மாத்திடும். ஓகே.
ஸோ அதனால ஒரு நல்ல ஆடையை போட்டுட்டு அந்த ஆடை வாயிலாக அங்க போய் நம்ம வெளியில விளக்கேத்தி உள்ள கொண்டு போது நம்ம கூடயே தெய்வம் உள்ள வரும். ஏன்னா வெளியில தான் தெய்வம் நிற்கும். நம்மளை பார்த்த உடனே ஆஹ் சில பேர் பார்த்தா சொல்லுவாங்க, உங்க அம்மா மாதிரியே நீ இருக்கமா, சாயங்காலம் நல்லா சாமி கும்பிட்ற, நல்லா இது அந்த மாதிரி நம்ம கொண்டு வரணும். ஒரு புகுந்த வீட்டுக்கு ஒரு பெண் போறான்னா அந்த வீடை வந்து நல்லா தெய்வீக கடாட்சமா கொண்டு வரணும். இந்த இதுக்கு முன்னாடி இந்த வீட்டுல விளக்கு எரிஞ்சு நான் பார்த்ததே இல்லை, இந்த பொண்ணு வந்தாலும் கரெக்டா விளக்கேத்துறா அப்படின்னு பேர் எடுக்கிற அளவுக்கு ஒரு பெண் இருக்கணும்.
இருக்கணும்.
அதே ஒரு பெண் பிள்ளை இருக்குன்னா அந்த பெண் பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்கணும், நம்மளாம் சொல்லிக் கொடுக்கணும், நம்ம தான் மண்ணில் சரி அந்த பிள்ளைக்காக சொல்லிக் கொடுக்கணும். கரெக்டா காலையில விளக்கேத்துமா, சாயங்காலம் விளக்கேத்துமா, இறை நாமத்தை சொல்லு, இறைவனுக்கு அர்ச்சனை பண்ணு, இறைவனுக்கு பூஜை பண்ணு. ஏன்னா அவனன்றி ஓர் அணுவும் அசையாது. ஒவ்வொரு செயலுக்கும் அதுதான். ஈவினிங்ல எதுக்கு விளக்கேற்றோம்னா, அந்த வீட்டுல தேடி வீட்டுல அந்த வீட்டுல தான் படுத்தாங்க, வாடகை வீடோ சொந்த வீடோ. ஸோ நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், நான் வாடகை வீட்டுல இருக்கேன், விளக்கேற்றனால அந்த ஹவுஸ் ஓனர் தானே நல்லா இருப்பாருன்னா, அந்த வீட்டுல நீங்க காசு கொடுத்து தான் இருக்கிறீங்க.
கூடி இருக்கிறது யாரு?
ஸோ காசு கொடுத்து தான் இருக்கு, ஃப்ரீயா ஒன்றும் இல்லை. ஃப்ரீயா இருந்தா தான் அவங்க நல்லா இருக்க போறது. ஸோ காசு கொடுக்கும் பொழுது அதுக்கான பலன் இவங்களுக்கு தான் கிடைக்கும். அப்போ விளக்கேற்றும் பொழுது இந்த வீட்டுல வந்து நாங்க படுக்கிறோம், அடுத்தது நாங்க சொந்த வீட்டுக்கு போறக்கூடிய பாக்கியத்தை இப்படி வேண்டுதல் வைக்கிறோம்.
ஓகே ஓகே, ரொம்ப சிறப்பா சூப்பரா சொன்னீங்க. மாலை பொழுதுல விளக்கேற்றும் பெண்கள் கண்டிப்பா என்னென்ன மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு இன்னைக்கு Sai Balaji அவர்கள் சொன்ன தகவல் ரொம்ப அருமையான தகவலா அமைஞ்சுது. உங்களுக்கு இந்த தகவல் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சிருஷ்டி ஒளியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
ஸோ யாருக்கெல்லாம் அதிர்ஷ்டம் வேணுமோ இந்த ப்ராடக்ட்டை வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோல நம்பர் இருக்கு, ஐநூறு ரூபாய் இந்த ப்ராடக்ட். வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி இமீடியட்டா புக் பண்ணிக்கோங்க.
ஒலி, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.